Hello friends, welcome to Metro Story. Yes, நம்ம வந்து எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்மளுடைய ஹீரோனி லட்சுமிப்ரியா மேம் வந்து ரீல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய வீடியோ வந்து போட்டாங்க. ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வந்து ஒரு க்யூட்டான ஒரு வீடியோஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு என்னென்னு பார்க்குறீங்க? ஆக்சுவலி அது ஒரு இங்கிலீஷ் பாட்டு. ஆக்சுவலாக டேம் குரு ஜர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரும். ஸ்டார்டிங் அந்த வைப் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒட்டகத்தை கட்டிக்கோ நம்மளுடைய தமிழ் சாங்ஸ் வந்து அவங்க வந்து அந்த ரீல்ஸ் மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. அந்த ஷார்ட்ஸ் கிளிப்ஸ் வந்து ஆல்பம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. எஸ், நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னோம் இல்லையா? ஸோ அவங்க ஸ்டா சவுண்ட் பார்ட்டி முடிச்சுட்டு அதில் பிஸியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அவங்க ரீல்ஸை நம்ம கொடுப்பாங்க. ஸோ நமக்கான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸும் எப்போ வரலாம், அவங்க பர்சனல் வீடியோஸாகவும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே அந்த அழகான ஒரு சூப்பராக கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரியாக்ஷன் பார்க்க பார்க்க நம்மளை இன்னும் பார்க்கணுன்னு தான் தோணிட்டு இருக்கு. ஸோ அதில் நம்மளுடைய கிளிப்ஸ் அவங்களை இன்னும் அழகாக காட்டியிருக்கேன். அந்த கிளிப்ஸில் வந்து நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அதை ப்ரொசீட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் கரண்ட்லி பார்த்துட்டு இருக்க எல்லா பிக்சர்ஸுமே அதில் ஆட் ஆகி கொடுத்துருக்கேன். நியர்பை எல்லா அந்த வீடியோவில் வந்து எஸ்பெஷலி என்ன மாதிரி வீடியோஸ் ஷார்ட்ஸ் வந்து எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து ஆஸ் ஆஃப் now அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் தான். ஆக்சுவலாக பிஃபோராக போட்டிருக்கணும், கொஞ்சம் ஹோல்ட் ஆகிடுச்சு. அதான் இப்போ ஜஸ்ட் நான் வந்து வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அப்டேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? Okay friends, thank you.